வாங்கம்மா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குஷி பிராசோ பார்க்க போகிறோம்மா. குஷி பிராசோ ரொம்ப நாள் ஆயிடுச்சுமா. குஷி பிராசோ வீடியோ போட்டு கொஞ்சம் தான் வந்திருக்கு, ஒரு 100 பீஸ் வந்திருக்கு இன்றைக்கி. அது ஒரு சின்ன வீடியோ தான். இருக்கிற எல்லா கலரையும் காட்டுறேன். கலருக்கு ஒன்று ஒன்று தான் வந்திருக்கு பாருங்கள். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபா தான். நல்ல குவாலிட்டியான சாரீ, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முந்தி ப்ளவுஸ் வராது, கம்பல்சரி 6 மீட்டர்ஸ் வரும். 6 மீட்டர்ஸ் மேலேயே வரும். நீங்கள் மினிமம் 3 சாரீ எடுத்துக்கங்க. 3 சாரிக்கு 900 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ். 1000 ரூபா போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த குஷி பிராசோலே நல்லா பிராண்டட் ஐட்டம் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. வெறும் 300 ரூபா தான். நம்ம நேற்று போட்ட சிங்கப்பூர் செல்லை நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணிங்க. இன்னும் இருக்குது. வாங்காத சகோதரிகள் வேணும்னா வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே டிசைன்ஸ் நல்லா வெரைட்டி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 300 ரூபா தான். இப்போ நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா, ரெண்டுக்கு நடுவில் இருக்குமா. பாருங்கள், ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 300 ரூபா தான். உங்களுக்கு குஷி பிராசோ ஃபுல் சாரியே 300 ரூபாய்க்கு கிடைக்கிது. ஆனால் அந்த பிராண்டு கிடையாது, இது நல்லா இருக்கும், பிராண்டு சூப்பராக இருக்கும். நம்ம ஏற்கனவே ரெகுலராக போடுறது தான். ரொம்ப நாள் ஆச்சு வந்து, இப்போ தான் வந்திருக்கு. இது பாருங்கள், நல்ல குவாலிட்டியான சாரி தான் நம்மள்ட்ட எப்பயுமே வரும். இதுலேயே பட்டு பிராசோ வந்துச்சுன்னா 350 ரூபா வரும். இது குஷி பிராசோங்கிறனால உங்களுக்கு 300 ரூபாயில போடுறாங்க. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் இருக்குது. மேக்ஸிமம் ப்ளவுஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ப்ளவுஸ் இருக்கிறத கனெக்ட் பண்ணிவிட்டு இல்லாததுக்கு ப்ளவுஸ் இருக்கா பாருங்கள் பையனா, எனக்கு தெரியாது, அதனால சொல்லிடுறேன். எல்லாமே first class colours, first class designs. இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது. 300 ரூபாய்க்கு நல்ல ஒரு வேல்யூபிளான சாரிம்மா, ஒர்த்தபுளான சாரி, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது ஜாயிண்ட் சாரி, இது எல்லாமே ஜாயிண்ட் சாரிம்மா. நம்ம நேற்று போட்டது ஃபுல் சாரி போட்டோம். இன்றைக்கி பார்க்குறது ஜாயிண்ட் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், எல்லாமே சும்மா செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், வெறும் 300 ரூபா தான். இது பாருங்கள், எல்லா கலருமே சூப்பராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில, அந்த மாதிரி அதிரடியாக இருக்குது எல்லா கலருமே.
பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கு. பாருங்க, வெறும் 300 ரூபா தான்மா. பாருங்க, எல்லா கலருக்கு ஒன்று ஒன்று சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான். இது அசார்டட் லாட்டு சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் வரும். அதனால் வேணுங்கிற சகோதரி டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பை சான்ஸ் உங்கள்கிட்ட ஆர்டர் வாங்கிட்டு ஏதோ ஒன்று ரெண்டு இல்லைன்னா கோச்சுக்காமல் எனக்கு வீடியோ காலில் பண்ணி ஒத்துழைப்பு கொடுத்து பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ஏன்னா ஒன்று ஒன்று இருக்கிற இது கலருக்கு 5 5 10 10 வாங்குவேன் எப்பயுமே. இது சின்ன லாட்டு கிடச்சனால ஒன்று ஒன்று தான் வந்திருக்கு. அதனால் இப்போ தெரியாமல் இன்னொருத்தவங்கள்ட்ட வாங்கிட்டு உங்கள்கிட்டையும் வாங்கிட்டேனாக்கா சொல்லிடுறேன், அக்கா இல்லைக்கா இந்த பீஸு கொஞ்சம் வீடியோ காலில் பார்த்து வேறு பீஸ் எடுத்துங்கக்கான்னு சொல்கிறேன். இல்லை பாய் எனக்கு வேணாம் பாய் திருப்பி ரிட்டர்ன் பண்ணிடுங்கன்னு சொன்னீங்கன்னா ரிட்டர்ன் பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜிபே பண்ணிடுங்க பாய், பண்ணிடுறேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிடிச்சவங்க மட்டும் எடுத்துக்கோங்க. இது நல்லா ஃபேட்டாக இருக்கிற அக்காவுக்கு நல்லாயிருக்கும். 6 மீட்ரு வரும், நல்லா பெருசாக இருக்கும். பாருங்க பாருங்க, இது எல்லாமே குஷி பிராசோ தான். நல்லா சாஃப்டாக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்குமா, உடம்புல இருக்கிறதே தெரியாது. ஈஸி மெயின்டெனன்ஸு, நல்லா டெய்லி வாஷ்க்கு நல்லாயிருக்கும். ஸ்கூல் திறந்துட்டாங்க, ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் நல்லா யோசனை பண்ணாமல் வாங்கிக்கோங்க, டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. ப்ளவுஸு முந்தான கம்பல்சரி வராது, அது நான் சொல்லிடுறேன். ஏன்னா ப்ளவுஸ் இருக்கா முந்தான இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது கிடைக்காது. ப்ளவுஸு முந்தான வராது. சாரீ வந்து நல்லா பெருசாக இருக்கும், லென்த்தியாக இருக்கும், அபோவ் 6 மீட்டர்ஸ் வரும். ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் இருக்கிறத வச்சுட்டு ப்ளவுஸ் இருக்குக்கான்னு நான் போய் சொல்லி கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு உள்ளதை சொல்கிறேன், ப்ளவுஸ் வராதுக்கான்னு சொல்லிடுறேன். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் 300 ரூபா தான்மா. பாருங்க, எல்லாமே அட்டகாசமாக இருக்குமா. இதில் வேணுங்கிற சகோதரர்கள் இதில் எடுத்துக்கோங்க. இல்லை சிங்கப்பூர் சேலை ஃபுல் சேலை வேணும் அப்படின்னா அது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அந்த வீடியோவில் உள்ளதை இருக்கிறத தர்றேன், இல்லைன்னா உங்களுக்கு வீடியோ காலில் காட்டுறேன். பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்க பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா.
இங்க பாருங்க, வெறும் 300 ரூபா தான். உங்களுக்கு 3 சாரியே 1000 ரூபா தான் கொரியரோட சேர்த்து. நீங்கள் ஷோரூமில் போயிட்டு ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட 3 சாரி வாங்கிடலாம். டெய்லி ஒன்று கட்டிக்கிடலாம். பாருங்க, எல்லாமே சும்மா செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது கலர்ஸ் எல்லாமே. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. வெறும் 300 ரூபா தான். நம்ம இன்னைக்கு பார்க்குறது குஷி பிராசோ சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இல்லை பாய் ரெண்டு போதும் பாய்னா நம்ம எப்பயும் போல் 70 ரூபா போடுங்க கொரியர் சார்ஜ், ரெண்டும் தர்றேன் உங்களுக்கு. 3 எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும், 3 3 போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். 1000 ரூபா 1000 ரூபா ரவுண்டாக ஒரே வேலையாக முடிஞ்சிடும். இல்லை பாய் பட்ஜெட் ப்ராப்ளம் எனக்கு ரெண்டு போதும் அப்படின்னா ரெண்டு சாரிக்கு 600 ரூபா, 70 ரூபா கொரியர் சார்ஜ், 670 ரூபா போட்டு விடுங்க. போட்டு விட்டு அட்ரஸ் போடக்கூடிய சகோதரிகள் தெளிவாக போட்டு விடுங்க. பேர், ஊர், ஊரோட பின்கோட் நம்பரு, உங்கள் மொபைல் நம்பரு எல்லாம் தெளிவாக போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். நம்ம கொரியர் இன்றைக்கி நைட்டு நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, இன்றைக்கி நைட்டு ஆர்டர் போட்டிங்கன்னா நாளைக்கு காலையில் தான் அனுப்புவோம். நாளை காலையில் அனுப்பிச்சோம்னா 2 டேஸில் வந்து சேர்ந்துடும் உங்களுக்கு. 2 ஒர்க்கிங் டேஸில் வந்துருமா. சப்போஸ் வர்றதுக்கு லேட் ஆச்சுன்னா கால் பண்ணி சொல்லுங்கள். அது நம்ம என்னன்னு கொரியர் ஆஃபீஸில் கேட்டு நம்ம எல்லாம் தெளிவாக இது பண்ணிடுவோம். இங்க பாருங்கள், எல்லாமே செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே குஷி பிராசோ தான். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே குஷி பிராசோ. ரொம்ப அருமையான கலெக்ஷன் தான், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே செம்ம கலெக்ஷன், வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நல்ல பிராண்டட் மில் ஐட்டம்மா. பிராசோலேயே இது பிராண்டட் மில் ஐட்டம். அதில் தான் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு கலெக்ஷன். உங்களுக்கு மற்றதெல்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன் கிடைக்காதுங்க. பாருங்கள், கலர்ஸ் பார்க்கும்போதே தெரியுது இதில் உங்களுக்கு எல்லாமே நல்ல டார்க் கலர்ஸ் தான். ஒன்று ஒன்று தான் லைட் கலர் வந்திருக்கு, பாக்கி எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். இங்கே பாருங்கள், ஆனியன் பிங்க்கு. இங்கே பாருங்கள், பார்க்குறது எல்லாமே குஷி பிராசோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். குஷி பிராசோவில் ஜாயிண்ட் புடவை, இது எல்லாமே ஜாயிண்ட் சாரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஃபுல் சாரீஸ் கிடையாதுமா, ஜாயிண்ட் சாரீஸ் இது எல்லாமே. பாருங்கள், எல்லாமே ஜாயிண்ட் சாரீஸ் தான், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ஜாயிண்ட் சாரீஸ் தான்மா.
இங்க பாருங்க, வெறும் 300 ரூபா தான். இன்னைக்கு வந்து இந்த வந்திருக்கிற பீஸ் எல்லாத்தையுமே காமிச்சிடுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறத டக்கு டக்குன்னு எடுத்துக்கிறீங்க. அதனால தான் எல்லா பீஸையும் காமிக்கிறேன் நான். இங்க பாருங்க, எல்லாமே colours, different colours, different designs, எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று மேட்சிங் ஆகாது. வேறு வேறு டிசைன்ஸ், வேறு வேறு கலர்ஸ் தான் எல்லாமே. இங்க பாருங்க, டிசைன்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையான டிசைன்ஸ்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. இது நல்ல ஒரு பிராண்டடுமா, இது நல்ல பிராண்டட் சாரி இது. இது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இது பாருங்க, நம்ம இவ்வளோ பீஸ் காட்டுறதுனால தான் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்ட முடியல. உங்களுக்கு இதே வந்து 4 பீஸ் 5 பீஸ் காட்டுற மாதிரி இருந்தால் டக்கு டக்குன்னு பிரித்து காமிச்சிடலாம். நம்ம காட்டுறது 100 பீஸ் 200 பீஸ் அந்த மாதிரி காமிச்சிக்கிட்டு இருக்கிறோம். கலெக்ஷன் நிறையா காட்டுறதுனால பிரித்து காட்ட முடியல. இதில் நீங்கள் எடுத்தீங்கன்னாக்க கண்டிப்பாக நான் செக் பண்ணி தான் அனுப்புவேன். கம்பல்சரி செக் பண்ணி அனுப்பும்போது damage, printing mistake, metre shortage அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் இங்கேயே உங்களுக்கு சரி பண்ணிடுவோம். இல்லையா உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம், அக்கா இதில் இந்த ப்ராப்ளம் இருக்குது, இதுக்கு ஒரு 50 ரூபா கம்மி பண்ணிக்கோங்க, பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேறு தர்றேன், வீடியோ காலில் பாருங்கள் அப்படி சொல்லி தான் கொடுப்போம். நம்ம இல்லாததை நம்ம மறைச்சி ஒழிச்செல்லாம் எதுவும் கொடுக்குறது இல்லைம்மா, கரெக்டாக இருக்கும். நீங்கள் நம்பிக்கையாக வாங்கலாம். இது வந்து புதுசாக பார்க்குற சகோதரிகளுக்கு சொல்கிறேன். நம்மள்ட்ட ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிற சகோதரர்களுக்கு தெரியும் பாய்கிட்ட எப்படி கரெக்டாக இருக்குமா என்ன அப்படின்னு. பாருங்க, எல்லாம் அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 300 ரூபா தான். 300 ரூபாய்க்கு குஷி பிராசோ. பாருங்க, ஸ்கூல் திறந்துருச்சு, ஸ்கூலுக்கு போகிறவங்கெல்லாம் தாராளமாக வாங்கிக்கலாம். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, வெறும் 300 ரூபா தான்மா. இங்கே பாருங்க, இது எல்லாமே குஷி பிராசோ சாரீஸ் தான். இங்கே பாருங்க, கலர்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ்மா, சூப்பர் சூப்பர் கலர்ஸ், டிசைன்ஸுமே ரொம்ப அருமையாக இருக்குமா, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்கம்மா. இங்கே பாருங்க, நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வெரைட்டி போடுறோம்மா. உங்களுக்கு எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். நம்ம சகோதரர்களுக்காக வேண்டிய பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்து போடுறோம். சிஃபானா டெக்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம சிஃபானா டெக்ஸ் சகோதரிகளுக்கு தான் முக்கியத்துவம் முதல்ல. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்காகவே கலெக்ஷன் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வர்றோம். இங்கே பாருங்கள், நல்ல டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக கொடுக்குறாங்க, டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக போட்டுக்கிட்டு இருக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சும்மா செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குமா. கலெக்ஷன் எல்லாமே அதிரடியான கலெக்ஷன் தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் டிசைன்ஸு, சூப்பர் கலர்ஸு. மறுபடியும் சொல்லிக்கிறேம்மா, தெரியாமல் யார்கிட்டயாவது திருப்பி இருக்குன்னு சொல்லி ஆர்டர் வாங்கிட்டேன்னா தயவுசெய்து வந்து இல்லைன்னா வீடியோ காலில் ஒத்துழைப்பு கொடுத்து பாருங்கள். அப்படி இல்லை பிடிக்கல எதுவுமே அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, உங்கள் அமௌண்ட்டு ரிட்டன் கொடுத்துருவேன், உடனே ஜிபே பண்ணி விட்டுருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேக்ஸிமம் அந்த மாதிரி ஆகாது, பார்த்தே வாங்கிக்கிறேன் ஆர்டரு. ஏன்னா சிங்கிள் சிங்கிளாக இருக்கிறதுனால சரியாக புரியாது எனக்கு. இதே வந்து செட் வைஸாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இந்த சிங்கப்பூர் சாரியெல்லாம் செட் வைஸ் வந்துச்சு, கலருக்கு 10 20 5 அப்படி வந்துச்சு. எல்லாத்துக்குமே கொடுத்தோம். ஒரு சிலர் ஒரே கலரில் 4 5லாம் கேட்டு வாங்கினாங்க, அவங்களுக்கெல்லாம் கரெக்டாக கொடுத்தோம். இது வந்து சிங்கிள் லாட்டு, சிங்கிள் பீஸ், அதனால தான் சின்ன குழப்பம் வந்துடும் எனக்கு, வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து பார்த்து எடுத்துக்கங்க. இதை பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 300 ரூபா தான். 300 ரூபாய்க்கு குஷி பிராசோ. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, எல்லாமே super super colours, super super designs. இந்த டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஷோரூமில் தேடி போனீங்கன்னா கூட கிடைக்காது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி டிசைன்ஸ் தான் நம்மள்ட்ட வர்றது எல்லாமே. இந்த பிராசோவில் வந்து அம்பர்லா ஃப்ராக்கும் தைக்கிறாங்க, நல்லா இருக்குது. ஃப்ராக் தைக்கிறதுக்கு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ராக்கும். ஏன்னா இது நல்ல மெட்டீரியல், இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. அதனால் வந்து அம்பர்லா ஃப்ராக்கு, டாப்ஸ் அந்த மாதிரி தைக்கணும் தைச்சிக்கலாம். சாரியாக கட்டினாலும் கட்டிக்கலாம், எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், 2 in 1 purpose தான் இது. எல்லாமே super collections, super designs. Cloth wise பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
வெறும் 300 ரூபா தான்மா. நம்ம இதெல்லாம் முன்னாடி 320 ரூபா போட்டோம்மா. இப்போ வந்து கொஞ்சம் ரேட்டு 20 ரூபா குறைச்சி வாங்கினதுனால அந்த லாபத்தை நம்ம சகோதரியோட ஷேர் பண்ணிக்கிறோம். வெறும் 300 ரூபாய்க்கு போடுறோம். முன்னாடிலாம் நம்ம 320 கம்மி போட்டதில்லை இது வரைக்கும் இந்த குஷி பிராசோ. இப்போ தான் வந்து ரேட்டு கம்மி பண்ணி வாங்கிறதுனால உங்களுக்கு கம்மியாக தர்றேன் நானும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். முன்னாடிலாம் 320 ரூபா போட்டு 5 சாரி போடுவோம். 5 சாரி 1600 ரூபா ப்ளஸ் வந்து 100 ரூபா கொரியர் சார்ஜ் 1700 ரூபா போடுங்கன்னு சொல்லுவோம். இப்போ அப்படி இல்லை, உங்களுக்கு சாரி 300 ரூபா தான். 3 சாரிக்கு 900 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், அவ்வளோதான். சிம்பிளாக உங்களுக்கு வந்து பெரிய சும்மா இல்லாமல் வாங்கிக்கலாம், ஈஸியாக வாங்கிக்கலாம். இல்லை 2 சாரி வேணும்னா 2 சாரி வாங்கிக்கலாம். 2 சாரிக்கு 600 ரூபா ப்ளஸ் 70 ரூபா கொரியர் சார்ஜ், 670 ரூபா. பாருங்கம்மா, இன்றைக்கி நம்ம பார்த்தது எல்லாமே குஷி பிராசோ ஜாயின்ட் சாரி தான் பார்த்துருக்குறோம். நம்ம நேற்று போட்ட சாரி வந்து சிங்கப்பூர் சாரியில் ஃபுல் சாரி போட்டிருந்தோம். அதுலேயும் கலெக்ஷன் இருக்குது. வேணுங்கிற சகோதரர்கள் எடுத்துங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.